வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி கிருஷ்ணா கார்டன். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் கிருஷ்ணா கார்டன். அதில் தெற்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த பிளாட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கிருஷ்ணா கார்டன். கிருஷ்ணா கார்டன் அதாவது எலையசந்தல் ரோடு, எல்பிஎல் பார்க்கு ஆப்போசிட் சைடில் கிருஷ்ணா கார்டன். அதில் தெற்கு பார்த்த பிளாட்டு டோட்டலாக 5 சென்ட் இருக்குது. டோட்டலாக 5 சென்ட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 7.25 லட்சம்னு சொல்கிறாங்க. ரீசேல்ஸ்க்கு வருது இந்த பிளாட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் வந்து 7.25 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 5 சென்ட் இருக்குது. தெற்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 50 மீட்டருக்குள்ளேயும் இந்த இடம் வந்துடும். எலையசந்தல் ரோடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து உங்களுக்கு 50 மீட்டர் தூரத்துலேயே வந்துடும். டோட்டலாக 5 சென்ட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.